ஏழும்ாமம் வர நீதச்சால் விதச்சால் ஒரு ஏழு வந்து ഏഴ് വർഷം പരാജയമെങ്കിൽ ഏഴ് വർഷം അനുഗ്രഹത്തിന്റെ വർഷം ആ ഏഴ് വർഷത്തിൽ നീ തിരിച്ചറിയണം നീ എന്ത് നൂറ് പേര് കൊയ്യും ആദ്യം ആ പാദം ആദ്യം വരുന്നത് അനുഗ്രഹത്തിന് ഏഴ് വർഷമെങ്കിൽ രണ്ടാമത് വരുന്നത് ശാപത്തിന്റെ നഷ്ടത്തിന്റെ ഏഴ് വർഷമാണ് എന്നാൽ ഇന്ന് നമ്മൾ വിളിച്ചു പറയുന്നു ഇന്ന് വരെ നീ തകർന്ന கஷ்டதெனில் இதுவரை அனுபவித்த வேகம் எனில் இதுவரை அனுபவித்த தாளित्यமெனில் அடுத்து வரவிருக்கும் ஒரு நிந்தகாலுண்டுญาத்துகளை மாட்பால் கைமார்களையான ஒரு பச்சப்பி அனுபவம் அடுத்து இந்த ஒரு காலம் ஒரு பச்சப்பி அனுபவம் தேவன் உங்களுக்கு ஒப்பன் செய்யையாம் இதுவரை இதுவரை நீ கண்ணீரோட விதச்சும் ഒന്നും பெறற்கான் வேண்டியilla கண்ணீரோட நீ விதச்சது பெறற்கான் வேண்டியilla நீதீரோட விதச்சில் அது நூறு பேர் நீ கண்ணீரை